ஆல் எல்லாருக்கும் திமிரா, தைரியமாக, தன்னம்பிக்கையாக அப்படி வாழணும்னு ஆசை இருக்கும் தானே? எல்லா பெண்களுக்குமே இந்த ஆசை இருக்கும் தானே? அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்னு யோசிக்கிறீங்க? நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. தைரியம், திமிரு, தன்னம்பிக்கை இதெல்லாம் வேணும் அப்படின்னா கையில் காசு வேணும். அந்த காசு இருக்கு இல்லையா, அது நம்ம அப்பாவோட சொத்துலேயோ இல்லை கணவரோட சொத்துலேயோ வந்ததாக இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் தானாகவே சம்பாதிக்கும் போது ஒரு திமிரும் தைரியமும் வரும் இருக்குங்க இல்லையா? அதாவது தனபலம் கொடுக்குற தைரியத்தை வந்து இந்த உலகத்தில் யாராலையுமே கொடுக்க முடியாது, உண்மைதான். அதே மாதிரி அந்த தனபலத்தை தானே சம்பாதிக்கும் போது இருக்கிற தைரியம் வந்து தைரியமும் திமிரும் தன்னம்பிக்கையும் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ எல்லாருமே வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். இல்லை நம்ம பாட்டியெல்லாம் சொல்லுவோம், இந்த கிழவிக்கு இருக்கிற திமிரு ஊரில் ஒருத்தவங்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆமாம், அவங்களுக்கு எப்படி அவ்வளோ திமிரு வந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அவங்களோட புள்ளக்குட்டி, அவங்க ஒரு 7-8 குழந்தைங்க பெற்றதுனாலையோ இல்லை வந்து பரம்பரை பணக்காரங்களா இருக்கிறதுனாலையோ அதனால அந்த திமிரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இத்தனை குழந்தைங்க இருக்குது, இவ்வளோ பணக்காரங்களா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்காங்களா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க, இருக்க மாட்டாங்க. அவங்களால படிப்பறிவு கூட இருக்காது. என்ன பண்ணுவாங்க? மாடு வளர்ப்பாங்க, இல்லை கோழி, ஆடு, மாடு, என்ன அவங்களுக்கு தெரியுமோ அதை வச்சு அவங்க சம்பாதிக்க பார்ப்பாங்க. சம்பாதிச்சு தான் கையில் 4 காசு புழங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீ கேளு, இவ்வளோ சொத்து பத்தோட இருக்கு, நீ எதுக்கு இதெல்லாம் செய்கிற, இவ்வளோ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு கேட்டு பாருங்க. அதுக்கு அவங்களோட பதில் என்னவா இருக்கும்? என் கையில் 4 காசு இருக்கணும், நான் யார்கிட்டையும் கை நீட்டி நிற்கக்கூடாது அப்படின்றதா தான் இருக்கும் இல்லையா? பெண்கள் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்ப சூழ்நிலையினால பாதி பேர் வேலைக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து படித்ததுனால வேலைக்கு போகிறாங்க, மனசுக்கு பிடிச்சதுனால வேலைக்கு போகிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதே சேம் டைம் சில பெண்கள் என்ன போலன்னு கூட சொல்லலாம், குழந்தைங்களை காரணமாக காட்டி வேலைக்கு போகாமல் இருக்காங்க. படிப்பு இல்லை, நான் படித்த படிப்புக்கு என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகாமல் இருக்கிறாங்க. நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்றத பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்களா, அவங்களால என்ன முடியுதோ அதை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் படிக்கலை அப்படின்னு ஒரு காரணம் காட்டி ஒதுங்கி இருக்கக்கூடாது. குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஓகே குழந்தைங்க இருக்காங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்க, ஓகே. அதுக்கப்புறமும் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியை நம்பிக்கிட்டே டிபெண்ட் பண்ணிக்கிட்டே வாழக்கூடாது, நமக்கான முயற்சியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டரை பார்க்குறேன். அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு நான் ஒரு சாதாரணமாக எல்லா பெண்ணுக்கும் வர கேள்வியை தான் நான் கேட்குறேன். ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. கோவம் வந்து என்னை திட்டுறாங்க. திட்டி முடிச்சுட்டு அவங்களுக்கு மனசு கேட்கல. திருப்பி ஒரு 5 நிமிஷம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்கில் MBBS முடிச்சுட்டு ஒர்க் பண்ணேன். அப்போ நான் வந்து நார்மல் டெலிவரிக்காக ஒரு நாள் முழுக்க வெயிட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து MDயும் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், நிறைய என்ன சொல்கிறது, IVF பண்ணுறேன், IUI பண்ணுறேன், அவங்க மெடிக்கல் ஃபீல்டில் உள்ள எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் ஒரு ஆளாக பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நான் சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு திமிரு இருக்க தான் செய்யும், எனக்கு ஒரு ஹெட்வெயிட் இருக்க தான் செய்யும், நான் இப்படி தான் கோவப்படுவேன் அப்படின்னு அவங்க கோவப்படுத்தினதை நியாயப்படுத்தினாங்க.
ஸோ இது வந்து அவங்க செஞ்சது சரியா தப்பா அப்படின்றத நான் பார்க்க விரும்பலை. அவங்களோட திமிரையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு எப்படி இந்த திமிரு, தைரியம், தன்னம்பிக்கைலாம் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அவங்க சுயமாக சம்பாத்தியம் பண்ணுறதுனால, அவங்க சம்பாதிக்கிறதுனால, லட்சக்கணக்கில் சம்பாதிச்சவங்க இன்றைக்கி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு தைரியமும் திமிரும் வருது, அப்படி இல்லையா? ஸோ அதனால் நம்ம எல்லாருமே நம்மளால் என்ன முடியுதோ கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும், நம்ம சம்பாதிக்கணும். ஒவ்வொரு பெண்ணுமே வந்து தன்னோட சுய காலில், சொந்த காலில் நின்று பெருமையாக வாழணும், தைரியமாக வாழணும், திமிராக வாழணும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து மற்ற பெண்களை பார்த்து நம்ம வந்து ஆன்னு வாயை காட்டிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது? நம்மளும் அந்த இடத்துக்கு போகணும் இல்லையா? ஸோ அதுக்கான முயற்சி எடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you to all.